வாழ்க்கையில நமக்கு என்னெல்லாம் வேணும்? ஒரு நல்ல வேலை, நிம்மதியான குடும்பம், திடீர்னு வர்ற பிரச்சனைகள்ல இருந்து பாதுகாப்பு, அப்புறம் மனசுல ஒரு அமைதி, இதெல்லாம் தானே. ஆனா இதெல்லாம் எப்போ நமக்கு கிடைக்குது? பயம், கவலை, தடைகள்னு பல விஷயங்கள் நம்மளை சுத்தி இருக்கும்போது ஒரு பெரிய சப்போர்ட் தேவைப்படும் இல்லையா? அப்ப நமக்கு கை கொடுக்கிறவர் நம்ம ஆறுமுக அழகன், நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான். வாங்க, முருகப்பெருமானோட அருள் எப்படி நமக்கு பாதுகாப்பையும் மன அமைதியையும் தருதுன்னு பார்ப்போம். அப்புறம் அருளை பெற நம்ம என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். இறைவழி தேடும் அன்பர்களே, முதல்ல முருகன் எப்படி ஒரு சிறந்த பாதுகாவலர்னு பார்ப்போம்.
முத்தமிழ் தலைவா வருக முருகா, செந்தமிழ் சுவையும் தருக முருகா, ஐந்தமிழ் முதல்வா வருக முருகா, தேன்தமிழ் தருவாய் பருக முருகா. முத்தமிழ் தலைவா வருக, செந்தமிழ் சுவையும் தருக, ஐந்தமிழ் முதல்வா வருக, தேன் தமிழ் தருவாய் பருக. ஓம் முருகா ஓம் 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 முருகா, சொல்லுங்க சொல்லுங்க ஓம் முருகா ஓம் ஓம்.
தடைகளை நீக்கும் தெய்வம் முருகப்பெருமானே நம்ம தடைகளை நீக்கும் தெய்வம்னு சொல்வோம். சூரபத்மன் மாதிரி பெரிய பெரிய அசுரர்களை அழிச்சு தேவர்களுக்கும் மக்களுக்கும் நிம்மதியை தந்தவர் அவர். உங்க வாழ்க்கையில திடீர்னு ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய தடை வருதா? முருகா இன்னும் ஒரு குரல் கொடுத்தா போதும், அவர் உங்களுக்காக ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி வந்து அந்த தடைகளை தூக்கி எறிவார். இது வெறும் புராண கதை இல்லைங்க, நிறைய பேர் வாழ்க்கையிலையும் சரி நடந்த உண்மை கதை இது. முட்டுக்கட்டை போடும் அசுரனை சுட்டு பொசுக்கும் வேந்தனவன். வேலின் மகத்துவம். வேல் உண்டு துணையாக, பயம் எதற்கு இனி வீணாக. பலம், தைரியம், உறுதி. முருகன் என்றாலே பலம், தைரியம், அசைக்க முடியாத உறுதிதான் ஞாபகத்துக்கு வரும். அநீதியை பார்த்தா ஒருபோதும் சும்மா இருக்க மாட்டார். இந்த அதிரடியான குணங்கள் நமக்குள்ளேயே இருக்குன்னு முருகன் நமக்கு உணர்த்துகிறார். கஷ்டமான சூழ்நிலையில முருகா நீ என் கூட இருக்க இன்னும் ஒரு நொடி நினைச்சு பாருங்க, ஒரு புது பவர், புது தைரியம் தானா வந்துடும். இதுதான் முருகனின் நிஜமான பாதுகாப்பு. தோல்விக்கு இல்லை இங்கே இடம், முருகன் துணை இருந்தால் என்றும் ஜெயம். மன அமைதிக்கு முருகனின் அருள். அடுத்து மனசுக்கு அமைதி எப்படி கிடைக்குதுன்னு பார்ப்போம். சரவணபவ அமைதியின் வடிவம். ஓம் சரவணபவாய நமஹ. இந்த மந்திரம் முருகனோட 6 முகங்களையும் குறிக்கும் ஒரு செம பவர்ஃபுல் மந்திரம். இந்த வார்த்தையிலேயே அமைதியும் சாந்தமும் இருக்கு. முருகப்பெருமான் அமைதிக்கும் சாந்தத்திற்கும் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
எவ்வளவு பெரிய போர் செஞ்சாலும் ஒரு குழந்தை மாதிரி அழகாவும் அமைதியாகவும் காட்சி கொடுப்பார். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது உங்க மனசுல ஒரு அமைதியான அலை பரவும், நிச்சயம் உணர்வீங்க. ஆறுமுக மந்திரம் ஆற்றல் தரும் நிம்மதிக்கான தந்திரம். பயம், கவலையிலிருந்து விடுதலை. இன்னைக்கு பலரும் மன உளைச்சல், பயம், டென்ஷன்னு பல விஷயங்களால கஷ்டப்படுறாங்க. முருகான்னு சொல்லி மனசார அவரை ஒரு முறை நினைச்சு பாருங்க. மெதுவா உங்க மனசுல இருக்கிற பாரம் இறங்குறத உணர்வீங்க. ஒரு குழந்தை அம்மா கிட்ட போனா எப்படி நிம்மதியா தூங்குமோ, அதே மாதிரி முருகன் கிட்ட நம்மளோட கஷ்டங்களை சொல்லி அழுதா மனசுக்கு ஒரு பெரிய ஆறுதல் கிடைக்கும். அவர் நமக்கு பக்கபலமாய் இருக்கும்போது நமக்கு மனசுல எந்த விதமான பயமும் கவலையும் இருக்காது. கந்தன் அருள் கை கொடுக்க கவலைகள் விலகும். முருகனோட அருளையும் வழிகாட்டுதலையும் தேடுங்க. தியானம் செய்யும் போதும் பூஜை செய்யும் போதும் மனசுல ஒரு அமைதி பரவுவதை உணரலாம். இந்த அமைதி தான் நம்மளை சரியான பாதைக்கு கொண்டு போகும். முருகனின் அருளை பெறுவது எப்படி? சரி, இப்போ முருகனோட அருளை நாம எப்படி பெறலாம்னு பார்ப்போம். இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். எளிய பக்தி பயிற்சிகள், மந்திரங்கள் மற்றும் பாடல்கள். ஓம் சரவணபவாய நம இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை கேட்கலாம், பாடலாம். இந்த மந்திரங்களும் பாடல்களும் மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். விளக்கேற்றுதல். வீட்டுல முருகனோட படம் வச்சு தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி ஒரு நிமிஷம் கண் மூடி அவரை நினைங்க. இது மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். விளக்கின் ஒளி விடியலின் வழி. சாதாரண பூஜை, ரொம்ப ஆடம்பரமா பூஜை செய்யணும்னு இல்லை. ஒரு பூ ஒரு பழம் வச்சு மனசார முருகனை கும்பிட்டாலே போதும். உங்க உள்ளத்து பக்தியைத்தான் முருகன் பார்ப்பார், ஆபரணங்களை இல்ல. ஆடம்பரம் வேண்டாம், அன்பே போதும். அடையாள பயன்பாடு. வீட்டுல முருகனோட வேல் அல்லது மயில் இறகு வச்சுக்கலாம். இது முருகனோட பிரசன்னத்தை நமக்கு உணர்த்தும். வேல் கம்பீரமா நிக்கிற மாதிரி நாமும் தைரியமா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். இது ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி. அன்றாட வாழ்வில் முருகனின் அருள் நம்ம வாழ்க்கையில எப்படி வெளிப்படுதுன்னு சில உதாரணங்கள் பார்ப்போம். பல பேர் அவங்க வாழ்க்கையில கஷ்டமான சூழ்நிலையில முருகனை வேண்டிக்கிட்டு அதிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. சிலர் பரீட்சையில நல்ல மார்க் வாங்க, சிலர் வேலை கிடைக்க, சிலர் ஒரு ஆபத்துல இருந்து தப்ப முருகனோட அருள் அவங்களுக்கு கை கொடுத்திருக்கு. இது போல பல பேரோட அனுபவங்கள் முருகனோட சக்தியை நமக்கு உணர்த்துது. நேர்மறை மாற்றங்கள். முருகனை வழிபடும் போது நமக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகும். அது நம்ம எண்ணங்கள்ல, செயல்பாடுகள்ல நேர்மறையான மாற்றங்களை உருவாக்கும். கோபம் குறையும், பொறுமை அதிகமாகும், பயம் நீங்கும், நல்ல முடிவுகளை எடுக்க தோணும். இதுதான் முருகனோட அருளோட வெளிப்பாடு. வாழ்க்கை பயணத்தில் வழிகாட்டுதல்.
வாழ்க்கை ஒரு பயணம், பல ஏற்றத் தாழ்வுகள் இருக்கும். முருகனை நம்பி இந்த பயணத்தை தொடரும் போது அவர் நமக்கு ஒரு வழிகாட்டியாய் இருப்பார். எந்த கஷ்டம் வந்தாலும் நமக்கு துணையா நிற்பார். ஒரு நல்ல நண்பன் மாதிரி நம்மளை வழி நடத்துவார். முருகனின் அருளுடன் வாழ்வது. கடைசியா ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். நம்பிக்கையும் பக்தியும். முருகனின் பாதுகாப்பையும் மன அமைதியையும் நாம் அனுபவிக்கணும்னா நமக்கு நம்பிக்கையும் பக்தியும் ரொம்ப முக்கியம். மனசார முருகனை நம்பணும். அவர் கண்டிப்பா நம்ம கூட இருப்பாருங்கிற உறுதியான நம்பிக்கை இருக்கணும். தினசரி வாழ்வில் முருகனின் பிரசன்னம். முருகனோட அருளை ஒரு பூஜை அறையோட மட்டும் நிறுத்தாம நம்ம தினசரி வாழ்க்கையில கொண்டு வரணும். ஒவ்வொரு செயலையும் முருகனுக்கு சமர்ப்பிக்கணும். ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது முருகான்னு சொல்லி ஆரம்பிங்க. ஒரு நல்ல காரியம் செய்யும் போது அவரை நினைச்சு செய்யுங்க. முருகன் அருள் இருந்திட முடியாதது ஏதும் இல்லை. நம்பிக்கையும் அதிகாரமும் அமைதியும். முருகனின் அருள் நமக்கு பாதுகாப்பை தரும், மன அமைதியை தரும், நம்ம வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி ஒரு வெற்றியை நோக்கி போக ஒரு சக்தியை நமக்கு கொடுக்கும். அன்பர்களே, முருகப்பெருமானின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அவர் நமக்கு பாதுகாப்பையும் மன அமைதியையும் தைரியத்தையும் தருவார். உங்களுக்கு முருகப்பெருமானோட அருளால் நடந்த ஏதாவது ஒரு அற்புத அனுபவம் இருக்கான்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மற்றவங்களுக்கும் அது இன்ஸ்பிரேஷனா இருக்கும். இது போல ஆன்மீக மற்றும் அற்புதமான தகவல்களை மிஸ் பண்ணாம இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன். அழகென்ற சொல்லுக்கு முருகா. அனுதினமும் தொழுகின்றோம் மனமுருக.